அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிஜேபி கட்சியுடன் கூட்டணி இல்லை என்று தெரிவித்துவிட்டோம்.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறவு சீராக நல்ல முறையில் இருக்கும்.
இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டும் இல்லை உறவும் இல்லை, எந்த கூட்டணியும் இல்லைன்னு சொல்லி பகிரங்கமாக அறிவிச்சாச்சு. இதுக்கு மேலே என்ன எதிர்பார்க்குறீங்க சொல்லுங்கள்? உங்களுக்கு ஏதாவது வந்து ஒரு லீடு வேணும் இல்லையா, தலைப்புச் செய்தியாக? அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இன்றைக்கி பொதுச்செயலாளர் சொல்லியிருக்காரு, எந்த அதாவது பா பிஜேபியோட கூட்டணி இல்லைன்றத. அதுதான் நிலை. ஓகே, நீங்கள் பாருங்கள், இப்போ பிஜேபியோட கூட்டணி இல்லைன்னு எவ்வளோ உள்ளே வந்து தொண்டர்கள் எழுந்து ஆரவாரம் செஞ்சாங்க. சரி, கூட்டணிகள் வந்து பொதுவாக வந்து கட்சியில் இருப்பாங்க போவாங்க, அது ஒரு விஷயம். ஆனால் ஒரு கட்சியில் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பிஜேபி வந்து அந்த கூட்டணியில் இல்லை, இனி ஒட்டும் உறவும் இல்லை, இப்போதும் இல்லை எப்போதும் இல்லைன்னு சொன்ன உடனே பொதுமக்களும் பட்டாசு வெடிக்கிறான், கட்சிக்காரனும் பட்டாசு வெடிக்கிறான். அப்போ எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்களுடைய அந்த உணர்வு, அது தொண்டர்கள் உணர்வு, அதுதான் நாங்கள் பிரதிபலிச்சிருக்கோம்.